Welcome to A P M Land Promoters. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இளையான்குடி. இளையான்குடியிலேருந்து சிவகங்கை மாநில நெடுஞ்சாலையிலேருந்து திருவேங்கடம் வழியாக மானாமதுரை போகிற ரூட்டில் தான் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக இளையான்குடி சிவகங்கை மாநில நெடுஞ்சாலையிலேருந்து உள்ளே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த இடம் இருக்குது. ஃப்ளாட்டும் இருக்குது. மொத்தம் பதினோரு ஏக்கருக்கு சேலுக்கும் இருக்குது. பதினோரு ஏக்கர் சேல், ஒரு சென்ட்டு அறுபதாயிரரூபா ஓனர் ரேட்டு கோட் பண்ணியிருக்காங்க. உட்காந்தா பேசிக்கலாம் ரேட்டு. ஃப்ளாட் ரேட்டு ரெண்டு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா இந்த ரேஞ்சில் இருக்குது. மொத்தம் பதினோரு ஏக்கர், அருமையான ஒரு இடம். சுற்றி நல்லா நீட்டாக இருக்குது. ரோடு பக்கத்தில் தான் தார் ரோடு, பஸ்ஸு ரூட்டு தான் இது. பாருங்கள் இடம் எப்படி, எவ்வளோ பெரிய ஒரு அருமையான இடம். ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடம் தான் இதெல்லாம். இப்போ வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். இடம் தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.